நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் நிறைய பேருக்கு போகணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. இப்போ நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜையில கலந்துக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் போக முடியாத சூழ்நிலை, பணம் இல்லை, உடம்பு ஒத்துழைப்பு கொடுக்கல, ட்ராவல் பண்ண முடியாது, கூட்டத்தில் எங்களால் போக முடியாது அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் சூப்பராக உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது இன்றையிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஆறு நெய் தீபங்கள் ஏற்றி அதில் வந்து ஆறு கிராம்பு போட்டுருங்க. ஒவ்வொரு விளக்குக்கும் ஆறு கிராம்பு போட்டு திரி வந்து பச்சை திரி போடுவோம். ஏன்னா திருச்செந்தூர் வந்து குருஸ்தலம் அப்படின்னு நம்ம சொன்னா கூட அங்க பிரதானமான விஷயம் அப்படிங்கிறது சண்முகர், வள்ளி தேவசேனா சண்முகர். சண்முகருக்கு அதாவது அணிவிக்கிற வஸ்திரம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். பச்சை அப்படின்னாலே வளமை, செழுமை. அப்ப இந்த நேரத்துல இந்த கா நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்க இங்க பூஜை பண்ணும்போது திருச்செந்தூர் முருகன் செந்தில் ஆண்டவனே உங்க வீட்டுக்கு வருவாரு. இதை ஒவ்வொரு வீடு தவறாத எல்லாருமே பண்ணுங்க. ஆறு நெய் தீபம் பச்சை திரி போட்டு தீபம் ஏற்றி முடிஞ்சா சண்முகர் வள்ளி தேவசேனா சமேத சண்முகர் போட்டோ இருந்தா வைங்க, இல்லைனாலும் தவறு கிடையாது. விளக்கேற்றி கந்த கந்த சஷ்டி கவசம், அதாவது திருத்தணிக்கு ஒரு கந்த சஷ்டி கவசம் இருக்கு, பழமுதிர்ச்சோலைக்கு ஒரு கந்த சஷ்டி கவசம் இருக்கு. ஆனா நம்ம இப்ப சொல்லக்கூடிய ரெகுலரான கந்த சஷ்டி கவசம் வந்து திருச்செந்தூர் கந்த சஷ்டி கவசம். அப்ப இந்த கந்த சஷ்டி கவசத்தை காலை மாலை இருவேளையும் வாய்ப்பு இருக்கவங்க படிங்க, படிக்க முடியாதுங்க யூடியூப்ல போட்டு கேளுங்க. கேட்டு முருகனுக்கு பிரார்த்தனை பண்ணி ஒரு பா ஒரு டம்ளர் பால் வச்சு பாலில் வந்து ஆறு டைமண்ட் கல்கண்டு கொஞ்சம் ஏலக்காய் நசுக்கி போட்டு நைவேத்தியம் பண்ணி அந்த பாலை குடிச்சிருங்க. பிரார்த்தனை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜையில கலந்துக்கிட்டா திருச்செந்தூர்ல என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்கும் உங்க வீட்டிலேயே இந்த பூஜை பண்ணும்போது. இந்த வருடத்துல ஏதாவது ஒரு நாள் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பையும் இறைவன் கொடுப்பாரு. நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணுங்க, சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். முருகன் பாதத்தை பிடித்து வாழ்க்கையில் உயர வாழ்த்துக்கள். நற்பவி.